நாம் சின்ன பிள்ளையாக இருக்கும் போது அக்கா தங்கச்சி பிரிஞ்சு போயிடுவோன்னு ஒரு நாளும் நினச்சிருக்க மாட்டோம். ஆனால் இந்த கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து மாறிடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அக்கா தங்கச்சி வீட்டுக்கு வர்றது கூட ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வரா மாதிரி தான் இருக்குது. ரெண்டு நாள் என் தங்கச்சியோட போனதே தெரியல. பயங்கரமாக என்னை கிண்டல் பண்ணிகிட்டே இருக்கா, பரவாயில்லையே ஸ்மார்ட் வாட்செல்லாம் வந்து வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி. கிளம்பும் போது அவளுக்கு பணம் கொடுத்தேன், வாங்கவே மாட்டேன்னு சொல்லிட்டா. சின்ன வயசாக இருக்கும்போது நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறமா எனக்கு பத்து ரூபா கூட நான் வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு என்னை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணுவாள். ஆனால் இப்போ பணம் கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்கிறா. சின்ன வயசில் ப்ரைவசியே இருக்காது. என் ரூம்குள்ளே வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணிகிட்ருப்பா. வெளியில் போன்னு பயங்கரமாக சத்தம் போடுவேன். ஆனால் இப்போது அவளை விட்டு போகக்கூடாதுன்னு நினச்சாலும் போயே ஆகணுங்கிற கட்டாயத்தில் நானும் இருக்கேன், அவளும் இருக்கா. அழவே கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் கடைசி நேரம் பஸ்ஸு கிளம்பும் போது அழுக தாங்கவே முடியல. பிரியவே மனசில்லை, பிரியவே முடியாமல் அவளும் நானும்.